அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் இன்னும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை குறித்து பார்க்க போகின்றோம். உள சுகாதாரம், mental health wellbeing. October மாதத்திலே விசேஷமாக உலகளாவிய ரீதியிலே இந்த உள சுகாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கிலே பல்வேறு அமைப்புகளால், நிறுவனங்களால் மக்களுக்கு, சிறுவர்களுக்கு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இன்றைய இந்த காலகட்டத்திலே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் ஒரு இயந்திரமாக மாறிவிட்டது. காலையிலிருந்து இரவு தூங்குவதற்கு போகும் வரைக்கும் பல்வேறுபட்ட காரணங்களாலே எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஓய்வு இல்லாவிட்டால் உள ரீதியான சுகாதாரத்துக்கு நேரம் கொடுப்பது என்பது இல்லாமல் போகின்றது. இது ஒரு பாரிய பாதிப்பை உலகளாவிய ரீதியில ஒவ்வொரு வயதினருக்கும் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருப்பது எங்களால் அறியக்கூடியதாக இருக்கிறது. உலகளாவிய ரீதியை விடுத்து இலங்கையிலே எங்களுடைய தரவுகளை நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் கடந்த ஆண்டுகளிலே உள ரீதியான சவால்கள், பிரச்சனைகள், இப்படிப்பட்ட காரியங்களுக்கு முகம் கொடுத்த மக்களுடைய சதவீதம் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டிலே அதிகரித்திருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு பல்வேறுபட்ட காரியங்கள், பல்வேறுபட்ட காரணங்கள் ஆதிக்கத்தை செலுத்துவது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. விசேஷமாக இந்த உள ரீதியான தாக்கங்கள், உள ரீதியான மன உளைச்சல்கள், உள ரீதியான சுகாதாரத்திலே ஏற்படுகின்ற பின்னடைவுகள் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் பல்வேறுபட்ட எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள், இலங்கை, எங்களுடைய இலங்கை நாட்டின் அடிப்படையிலே தரவுகள் தெளிவாக தெரியப்படுத்துகின்றது. அதாவது பிழையான பழக்க வழக்கங்கள், சுகாதார கேடான பழக்க வழக்கங்கள், பாடசாலையை விட்டு இடை விலகுதல், விசேஷமாக சிறுவர்கள் நடுவிலே தற்கொலை சம்பந்தமான எண்ணங்கள், தற்கொலைக்கான முயற்சி, ஈவன் தற்கொலை கூடி செய்திருக்கிறார்கள். இலங்கையிலே வாழ்கின்ற அநேக மாணவர்கள், பெற்றோர்கள் கடந்த ஆண்டுகளின் தரவுகளின் அடிப்படையில். இது மிகவுமே ஒரு கவலைக்குடமான ஒரு விடயமாகத்தான் காணப்படுகின்றது. அதாவது உள ரீதியான சுகாதாரம் எங்கே மேம்படுத்தப்படாமல் போகின்றதோ அந்த சந்தர்ப்பத்திலே இப்படியான பிழையான தீர்மானங்களை ஒவ்வொரு மனிதர்களும் எடுக்க எத்தனிக்கிறார்கள். முதலாவதாக உள சுகாதாரம் என்ற என்ன என்பதை நாங்கள் மிக தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட காரியங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆனால் பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல உள ரீதியான ஆரோக்கியத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. எங்களுக்கு அது அது என்ன என்ன ஆக்சுவலி நாங்கள் என்ன அதுக்கு செய்ய வேண்டும், அதை மேம்படுத்துவதற்கு நாங்கள் எப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு பல்வேறுபட்ட மக்களிடையே காணப்படாமல் இருக்குது. இப்பொழுது இந்த மன ரீதியான மன உளைச்சல் சம்பந்தமான பிரச்சனை இந்த வயதினரைத்தான் தாக்கும், இல்ல மிகவும் வாலிப பிராயத்தில் இருக்கிறவர்களைத்தான் தாக்கும், இல்ல வயது வந்தவர்களைத்தான் தாக்கும் என்ற ஒரு கிளியரான டெபினிஷனை நாங்கள் கொடுக்க முடியாது. ஏனென்றால் எல்லா வயதினரும், ஈவன் சிறு வயதில இருந்தே, குழந்தைகளில் இருந்து ஒவ்வொரு வயதிலும், பிள்ளை பருவத்துல, வாலிப பருவத்துல, ஒரு குடும்பஸ்தராக ஒரு தாயோ தகப்பனோ, ஈவன் ஒரு முதிர் வயதில இருக்கிற நபரை கூடி இந்த உள சுகாதாரம் சம்பந்தமான பாதிப்புகள் உள்வாங்கிக் கொள்கின்றன. ஆகவே எந்த வயதினர் என்ற அடிப்படையை விடுத்து எப்படி நாங்கள் எங்களுடைய உள சுகாதாரத்தை மேம்படுத்துகின்றோம் என்றது மிக முக்கியமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. முதலாவதாக நாங்கள் தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும், உள சுகாதாரம் என்றால் என்ன, mental health wellbeing definition என்ன. அதாவது எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே எங்களுக்கு ஏற்படுகின்ற சவால்கள், எங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், எங்களுக்கு ஏற்படுத்து ஏற்படுத்தப்படுகின்ற எதிர்மறையான சூழ்நிலைகளை தாண்டி நாங்கள் அடுத்த நிலைமைக்கு முன்னெடுத்து செல்லக்கூடிய மனோபக்குவம் இருத்தலைத்தான் நாங்கள் ஒரு சால சிறந்த ஒரு உள சுகாதாரம் என்று நாங்கள் வரைவிலக்கணப்படுத்துவோம். இன்றைக்கு எத்தனை பேர் நீங்கள் அப்படிப்பட்ட ஆரோக்கியமான உள சுகாதாரத்தை கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய நாளாந்த வாழ்க்கையில ஏற்படுகின்ற பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், சவால்கள், பாதிப்புகளை கண்டு நீங்கள் அப்படியே ஒரு சோர்வுற்ற நபராக, அடுத்த அடி உங்களுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்க முடியாத ஒரு நபராக இருக்கிறீர்களா? இல்லாவிட்டால் அதையும் கடந்து உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்லுகின்ற ஒரு நபராக நீங்க இருக்கிறீர்களா? உங்களை நீங்களே பரிசீலனை செய்து கொள்ள முடியும் இந்த சந்தர்ப்பத்திலே. இப்பொழுது நாங்கள் எப்படி ஒரு சால சிறந்த உள ஆரோக்கியத்தை நாங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம், ஒரு ஆரோக்கியமான உள ஆரோக்கியத்தை எப்படி நாங்கள் மேம்படுத்துவது என்பதை குறித்து நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக நான் சொல்ல இருக்கின்ற விசேடமான காரியம் என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய உறக்கத்திலே, அதாவது எங்களுடைய நித்திரைக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பல்வேறுபட்ட காரியங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இன்றைக்கு ஒவ்வொரு மனிதர்களும் நாங்கள் ஏழு தொடக்கம் எட்டு மணி நேரம் ஆரோக்கியமான ஒரு உறக்கத்தை நாங்கள் கொள்ளுகிறோமா என்பது மிக முக்கியம். ஏனென்றால் எங்களுடைய உடலுக்கு ஓய்வு முக்கியம். எங்களுடைய குடும்ப காரியங்களாக இருக்கலாம், வேலை விடயங்களாக இருக்கலாம், எப்படிப்பட்ட பணியிலே ஈடுபடுகிற நபர்களாக நாங்கள் இருந்தாலும் ஆரோக்கியமான உறக்கம் எங்களுக்கு ஒரு சால சிறந்த உள ஆரோக்கியத்தை கட்டமைப்பதற்கு உதவியாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியமான உறக்கத்தை நீங்கள் மேம்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஏழு தொடக்கம் எட்டு மணி நேரம் ஆரோக்கியமான உறக்கத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். அது மிக முக்கியம் உங்களுடைய உள ஆரோக்கியத்தை கட்டியெழுப்புவதற்கு. இரண்டாவது, நாளாந்தம் இயன்றளவு சில உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவது. நாங்கள் பிசிக்கலி, அதாவது சரீர ரீதியாக நாங்கள் ஆரோக்கியமாக உற்சாகமாக நாங்கள் காரியங்களில் ஈடுபடுகின்ற பொழுது, விசேஷமாக உடற்பயிற்சி, ஒரு நடைப்பயிற்சியோ இல்லாவிட்டால் உங்களுக்கு எது மிகவும் பொருத்தமானது என்று நீங்கள் கருதுகின்ற ஒரு உடற்பயிற்சியை நீங்கள் தெரிந்தெடு தெரிந்து கொள்ள முடியும். அந்த உடற்பயிற்சியை நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் முப்பது தொடக்கம் நாற்பது நிமிடங்கள் நீங்கள் ஒரு உடற்பயிற்சியை, சால சிறந்த ஒரு உடற்பயிற்சியை நீங்கள் செய்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பது மாத்திரமில்லாமல் அது உங்களுடைய குருதி சுற்றோட்டத்தை வலுப்படுத்தும், அது உங்களுடைய உள சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு சால சிறந்த ஒரு காரியமாக காணப்படுகின்றது. மூன்றாவதாக, எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய வேலைக்கும் உரிய ஒரு சமநிலையை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். ஒரு சமநிலை, அதாவது எங்களுடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இந்த பேலன்ஸ், இந்த சமநிலை எங்களுக்கு இல்லாமல் போனால் எங்களாலே எங்களுடைய உள ஆரோக்கியத்தை கட்டமைப்பது மிகவும் கடினமான ஒரு காரியமாக போய்விடும். ஆகவே ஒவ்வொரு நபரும் நாங்கள் ஒரு சால சிறந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸை நாங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டும். அது எப்படி என்பது உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுடைய வேலைகளை சரியாக திட்டமிடுதல், இந்தந்த நேரத்துக்கு இப்படியாக காரியங்களை நீங்கள் முடிப்பது, நீங்கள் முன்னெச்சரிக்கையாகவே சில காரியங்களை நீங்கள் முன்னெடுத்து திட்டமிட்டு பிளான் பண்ணி நீங்கள் காரியங்களை முன்னெடுத்து செல்கின்ற பொழுது ஒரு சால சிறந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸை உங்களாலே பேணிக்கொள்ள முடியும். ஆகவே இது ஒரு ஆரோக்கியமான ஒரு உள சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு முக்கியமான காரணியாக இருக்கின்றது. அடுத்ததாக, இன்றைக்கு அநேகமான நபர்கள் நாங்கள் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றோம் என்னத்திலே என்று சொல்லி சொன்னால் டிஜிட்டல், அதாவது டிஜிட்டல் கண்டெக்ஸ்ட். காலையிலிருந்து மாலை வரைக்கும் நாங்கள் எங்களை நாங்கள் சரிபார்க்கிறோமோ இல்லையோ, எங்களுடைய சமூக ஊடகங்களிலே நாங்கள் அதிகளவான நேரத்தை நாங்கள் செலவிடுகின்றோம். எங்களுடைய மொபைல்ஸோ ஈவன் எங்களுடைய லேப்டாப்ஸ், ஈவன் டெலிவிஷனோ என்ன மாதிரியான சமூக ஊடகங்கள் இப்பொழுது காணப்படுகின்றதோ, நீங்களே உங்களை நீங்கள் வரையறுத்துக் கொள்ள முடியும். ஒரு நாளிலே எவ்வளவு மணி நேரம் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். ஏதாவது வேலை இல்லாட்டிக்கும் எங்களுடைய கைகள் அங்கே எங்களுடைய தொலைபேசிகளிலே ஏதாவது ஒன்றை பார்ப்பதற்கு அதிக நாட்டம் உள்ளவர்களாக நாங்கள் இருப்போம். இது முக்கியமாக எங்களுக்கும் உலகத்துக்கும் இடையிலான அந்த உறவை துண்டிக்கின்றன. அதாவது சோஷியல் கனெக்ஷன். இப்படிப்பட்ட அதிகளவான நேரத்தை நாங்கள் சமூக வலைத்தளங்களிலே நாங்கள் செலவிடுவதன் காரணமாக இந்த சோஷியல் கனெக்ஷன் ஒரு துண்டிப்பை ஏற்படுத்துகின்றது. இதனால எங்களால் ஒரு ஆரோக்கியமான ஒரு உள சுகாதாரத்தை கட்டியமைக்க முடியாது. ஆகவே உங்களுடைய சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், தொலைபேசிகளோ உங்களுடைய மடிக்கணினிகளோ எதுவாக இருந்தாலும் லிமிட் your time. நீங்கள் அவற்றுக்கு ஒரு நேர கட்டுப்பாட்டை நீங்கள் வைத்திருக்க வேண்டும். அது ஒரு சாலச்சிறந்த உள ஆரோக்கியத்தை கட்டமைப்பதற்கு மிகவும் உறுதியாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு நம்பகத்தன்மையான சில உறவுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வாழ்க்கை பயணத்திலே பிரச்சனைகள் இருக்கும், சவால்கள் இருக்கும். ஆனால் அதற்கான சொல்யூஷன்ஸை நாங்கள் கண்டு கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் சில விடயங்களை நாங்கள் எங்களோட நம்பகத்தன்மையான சில நண்பர்களோடோ யாரோடோ நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய மனதிலே நாங்கள் அதை தேக்கி வைத்திருக்கின்ற பொழுது நிச்சயமாக அது ஒரு சந்தர்ப்பத்திலே வெடிக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. இல்லாவிட்டால் அது எங்களுக்குள்ளேயே அழுத்தமாக அங்கே ஸ்டோர் ஆகி ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு நச்சாக்கம் மிகுந்த மன அழுத்தமாக அது எங்களுக்கு ஏற்படும். அது பிழையான தீர்மானங்களை எடுப்பதற்கு எங்களை வழிநடத்தி செல்லும். மக்களிடம் இருந்து உங்கள் உறவுகளிடம் இருந்து எங்களை தனித்துவப்படுத்தி எங்களை வேறு பிரித்து ஒருவரோடும் ஒரு ஒரு கனெக்ஷன் இல்லாத மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிவிடும். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நபரும் உங்களுக்கென்று ஒரு நம்பகத்தன்மையான ஒரு நண்பரை ஒரு நண்பியை நீங்கள் வைத்துக் கொள்வது மிகவும் சாலச்சிறந்த விடயம். நீங்கள் அங்கே அவர்களோடு கலந்துரையாடி சில விடயங்களுக்குரிய சில வழிகாட்டலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். விசேடமாக நீங்கள் இறை தியானங்களில் ஈடுபடுதல் உங்களுக்கு சாலச்சிறந்த ஒரு உள ஆரோக்கியத்தை கட்டமைப்பதற்கு ஒரு சிறந்த பகுதியாக இருக்கும். ஆகவே நாளாந்தம் இறை வழிபாடு, இறை தியானம் உங்களுடைய உள ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஊடகமாக இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய உள ஆரோக்கியம் வலுப்படுத்தப்படும். அடுத்ததாக, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கவலை, பயம், துக்கம், ஒரு விதமான அழுத்தம் உங்களுக்கு வருகின்ற சந்தர்ப்பத்திலே உதவியை நாடுங்கள். ஒரு நாளும் நாங்கள் உதவி நாடுவதற்கு வெட்கப்படக்கூடாது. நான் இவர்களிடம் இதை கேட்டால், இதை பகிர்ந்து கொண்டால், இதற்குரிய காரியத்துக்குரிய சொல்யூஷனை கேட்டால் என்ன நடக்குமோ, எனக்கு எப்படியான ஒரு பிரதிபலிப்பு அவரிடத்தில் வருமோ என்று ஒரு நாளும் நாங்கள் எங்களை குறைத்து எடை போடக்கூடாது. இல்லாவிட்டால் நாங்களே எதிர்மறையான காரியங்களை எண்ணி இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ என்று ஒரு முடிவுக்குள் வந்துவிட வந்துவிடக் கூடாது. எப்பொழுதும் நாங்கள் ஒரு உதவியை நாடுவதற்கு நாங்கள் முன்வருகிற நபர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு அநேக சந்தர்ப்பங்களில் அநேக ஆய்வுகள் மிகவும் எவிடென்டாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறார்கள். எப்படி என்றால், மன அழுத்தம், மன உளைச்சலுக்கு பிரதானமான காரியம் பல்வேறு சந்தர்ப்பத்திலே மனிதர்கள் வந்து உதவியை நாடுவதில்லை. தாங்களாவே தங்களுக்குள் ஒரு வட்டத்தை போட்டு வைத்துக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பிரச்சனை தாங்களே சொல்யூஷன் தேடி இதுதான் அவர்களை கொண்டு போய் ஒரு பிழையான முடிவிலே கொண்டே விடுகிறது. நீங்கள் அப்படிப்பட்ட நபராக இருக்க வேண்டாம். இன்றைக்கு இலங்கையில் கூடி பல்வேறுபட்ட ஸ்தாபனங்கள், ஈவன் எங்களுடைய அரசாங்கத்தின் மூலமாக சில தொலைத்தொடர்பு இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்படியான உள ரீதியான சவால்களுக்கு நீங்கள் உடனடியான ஒரு உதவியை நாட வேண்டுமாக இருந்தால் அப்படிப்பட்ட இலக்கங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். ஆகவே அதன் மூலமாக நீங்கள் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களால முடிந்த நண்பர்கள் மூலமாக, உங்களிடத்துல இருக்கிற நீங்கள் வாழுகின்ற உங்களுடைய சூழலிலே நம்பகத்தன்மையான நபர்களை மூலமாக நீங்கள் இப்படியான உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும். எப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய உள சம்பந்தமான ஆரோக்கியத்தை பேணுவதற்கு நீங்கள் உதவியை நாடுதல் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அது மாத்திரமில்லாமல் நாளாந்தம் ஆரோக்கியமான போஷாக்கான உணவை உட்கொள்ளுதல் மிக முக்கியமான காரியம். ஆகவே நான் சொன்ன ஒவ்வொரு காரியங்களும் உங்களுடைய உள ஆரோக்கியத்தை பல்வேறு கோணங்களில் பல்வேறு வடிவங்களில் மெருகூட்டி உங்களுடைய உள ஆரோக்கியத்தை ஒரு ஆரோக்கியமான ஸ்டேட்டஸ், ஒரு ஆரோக்கியமான நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு மிகவும் உதவியாக இருக்கு.
உங்களுடைய சமூகத்திலே, உங்களுடைய குடும்பத்திலே இன்றைக்கு ஏன் நீங்கள் கூடி உள ரீதியான ஒரு அழுத்தத்துக்குள் உள்ளான ஒரு நபராக நீங்கள் இன்றைக்கு இருக்கலாம். அப்படியான ஒரு நபராக இருந்தால் உடனடியாக உதவியை நாடுங்கள். அப்படிப்பட்ட மக்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டால் உங்களுடைய குடும்பத்திலேயோ உங்களுடைய சமூகத்திலேயோ அவர்களை ஊக்கப்படுத்துங்கள். அவர்களுக்குரிய உதவிக்குரிய வழிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சில வேளைகளில் உங்களுக்கு தொடர்ச்சியான மருத்துவ கண்காணிப்பு, கவுன்சிலிங் சப்போர்ட் தேவைப்படலாம். இதற்கு நீங்கள் வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்களுடைய உள ஆரோக்கியம் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். ஆகவே உள ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மாறுவதற்கு நீங்களே காரணமாக அமைந்து விடாதீர்கள். ஆகவே உங்களை உற்சாகப்படுத்துகின்றேன். Mental health matters a lot. உங்கள் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்குரிய வழிகளை கண்டறியுங்கள். ஆரோக்கியமான உள ஆரோக்கியத்தை கட்டி எழுப்புங்கள். சாலச் சிறந்த சமுதாயத்தை இந்த உலகுக்கு நீங்கள் உருவாக்கி கொடுங்கள். மறுபடியும் இன்னும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜொனாக்கா. நன்றி.